பணம் வர்றதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா? நம்ம சொல்லிடுவா. பேப்பர் பணம் எடுத்துக்கிட்டு இதையும் எழுதிக்கிறேங்க, சரிங்களா? இதையும் எழுதிக்கிட்டு இந்த பண வரவுக்கு உண்டான கோவில் ஒன்று சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்னேன், இந்த அபயவரதீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, இன்னொரு கோவிலை சொல்கிறேன், அந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணும் கடன் நிவர்த்திக்காக, சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில், குற்றாலம், கும்பகோணத்துலேருந்து 15-16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக சென்று அங்கே வழிபாடு செஞ்சு அர்ச்சனை அபிஷேகம் செஞ்சு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. அங்கே இருக்கவங்களுக்கும் பிரசாதம் அன்னதானமாக கொடுங்க. அங்கே கொடுக்குற விபூதி குங்குமத்தை கொண்டு வந்து கண்டிப்பாக வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு டெய்லி அதை யூஸ் பண்ணுங்கள். விபூதி குங்குமத்தை யூஸ் பண்ணுங்கள். பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் குடும்பத்தோடையும் போகலாம், போயிட்டு வாங்க. குடும்ப வளம் மேம்படும், வாக்கு வன்மை உண்டாகும், பண வரவு உண்டாகும், பொருளாதார உயர்வு மேம்படும், குடும்பத்தின் செழிப்பு கண்டிப்பாக மேம்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். இந்த கோவிலுக்கு யார் போகணும் தெரியுமா? திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் லக்ன புள்ளியாகவும், திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் உள்ளவர்களுக்கு மட்டும் இந்த கோவில் பண வரவுக்கு உண்டான அப்படின்னு சொல்கிறேன் நான், சரிங்களா?